அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய சஹீஹுல் புகாரிலே ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள். அன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் மன் லா யர்ஹம் லா யுர்ஹம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் உலகத்தில் இரக்கம் காட்டவில்லையோ, பிறர் மீது அன்பு செலுத்தவில்லையோ, கருணை காட்டவில்லையோ, அவர்கள் மீது அல்லாஹு தஆலா கருணை காட்ட மாட்டான். உலகத்திலே இரக்கம் கருணை காட்டாதவருக்கு கருணை காட்டப்பட மாட்டாது என்று சொல்கிறார்கள். எனவே நாம் உலகத்திலே வாழும் பொழுது எங்களுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் அன்பு செலுத்த வேண்டும், இரக்கமாக நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனைவி மக்கள், நமது உறவினர்கள், நண்பர்கள், அயலவர்கள், அனைத்து உறவுகளோடும் கருணையாக அன்பாக நடந்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.